ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழி வளர்ப்பில் பசுந்தீவனம் அவசியமா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதனால் கோழி வளர்ப்பில் இந்த பசுந்தீவனம் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கே தெரியும், நீங்கள் கோழி வளர்க்குறீங்கன்னா ஒரு கிலோ கம்பு 45 ரூபா விற்கிது எங்கள் வீட்டாண்ட. அதே மாதிரி லேயர் மேஷ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபா இப்படி போகுது. இந்த மாதிரி தீவன செலவு வந்து அதிகமாகிட்டே போகுது. நம்ம தீவன செலவு கம்மி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பசுந்தீவனம் எல்லாம் கலந்து கொடுத்தா தான் கோழியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கும் தீவன செலவு கம்மியாகும். எந்த மாதிரி பசுந்தீவனம் கோழிக்கு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அரைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அகத்தி இலை, முருங்கைக்கீரை, இது மட்டும் இல்லாமல் வாழை இலை, அசோலா இதெல்லாம் தரலாம். அப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வெஜிடபிள் வேஸ்ட்லாம் இருக்குல்ல, கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிற நிலைமையில இருக்கும். இதெல்லாம் சும்மாவே கொடுத்துருவாங்க. அதுவும் அப்படி இல்லைன்னா ஒரு 10 ரூபா கொடுத்தாலே கொஞ்சம் தருவாங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் வாங்கி வந்து நம்ம கோழிகளுக்கு போடலாம். அப்புறம் இந்த மாதிரி கோஸ் இலை, காலிஃப்ளவர் இலைலாம் சும்மா வெட்டி போட்டுருவாங்க. சந்தை போட்டாங்கன்னா உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி இருக்கிற இலைகள்லாம் நீங்கள் கோழிகளுக்கு வாங்கிட்டு வந்து கட் பண்ணி போடலாம். மேலும் கோழி வளர்ப்பை பற்றி உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ போடுறேன் அதை பற்றி. நீங்கள் நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கோழி வளர்ப்பு சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் போடுவோம்.